Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி அவலும் நேந்திரம்பழத்தையும் வச்சு செய்த இனிப்பு கொழுக்கட்டை. இது ருசியாகவும் மணமாகவும் நல்லா மெது மெதுனி வாயில் வச்சா கரையக்கூடிய அளவுலையும் இருக்கும். இதை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். இனிப்பு கொழுக்கட்டை செய்யறதுக்கு நான் ஒரு கப்பு சிவப்பு அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை அவலும் எடுத்துக்கலாம். இதில் உள்ள தூசு மணல் இது எல்லாமே நீக்கிக்கிட்டு நம்ம ஒரு நேரம் நல்லா கழுவிக்கிட்டு, ஒரு நேரம் கழுவினா போதும். நம்ம அதை மூழ்கிற அளவுக்கு ரொம்ப மேலே வந்துடக்கூடாது. அதே அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா அமுக்கி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா ஊறி வந்துடும். இப்போ நான் இதுக்கு இதே போல் ஒரு நல்ல பழுத்த நேந்திரம்பழம் எடுத்திருக்கேன். நீங்கள் வேறு நேந்திரம்பழமும் எடுத்துக்கலாம். இதை பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிடுங்க. பாருங்கள், இப்போ ஊறின அவலை நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு இது ஒரு சைடில் இருக்கட்டும். இப்போ அடுப்பில் கடாயை வச்சு கடாய் காஞ்சதும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யை விட்டுருங்க. நெய் பிடிக்கலைன்னா உங்களுக்கு எண்ணெயும் விட்டுக்கலாம், தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம பொடியாக நறுக்கி வச்ச நேந்திரம்பழத்தை போட்டுக்கலாம். நேந்திரம்பழத்துக்கு பதிலாக நீங்கள் வேறு பழமும் போட்டு சேர்த்துக்கலாம். நெய்யில் வதக்கிறதுனால நம்மளுக்கு நல்ல வாசனையாட்டு இருக்கும் அந்த கொழுக்கட்டை. நல்லா மசிச்சு விட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க. பாருங்க, நல்லா வதங்கி வந்துட்டு இப்போ ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் போட்டுருங்க. தேங்காய் துருவல் அதிகமாக போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு 4-5 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் போடலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இவ்வளோ மாவுக்கும். பாருங்கள், நல்லா அதையும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கிட்டு நம்ம ஊற வச்ச அவலை எடுத்து அதில் போட்டுடலாம். நல்லா ஊறி போய் இருக்கும். இப்போது பாருங்கள், அதை மெதுவாக போட்டு நல்லா பிரித்து விட்டு அப்படி நல்லா கிளறி விட்டுருங்க. எல்லாம் சேர்ந்து ஒன்று போல் வரட்டு. நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ நம்ம ஒரு பிஞ்சு உப்பு, அது கூடவே ஒரு அரை கப்பு நான் நாட்டு சக்கரை எடுத்துருக்கேன். உங்களுக்கு நாட்டு சக்கரை இல்லைன்னா வெல்லத்தையும் எடுத்துக்கலாம். பொடிச்ச வெல்லத்தை எடுத்து அதை கொஞ்சமாக அடுப்பில் வச்சு தண்ணி விட்டு கரைச்சி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி விட்டு கரைச்சி கெட்டியாக வடிகட்டி இதில் விட்டுருங்க. நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கிளறி விட்ட பிறகு இதில் ஒரு அரை கப்பு நான் இடியப்ப மாவு எடுத்திருக்கேன். பச்சரிசி மாவும் எடுத்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா கெட்டியாக வரணும். பாருங்க, நல்லா கிளறி விட்டு இதில் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, ஏலக்காய் இல்லைன்னா ஏலக்காய் சீனி கூட வச்சு மிக்சி ஜாரில் மாற்றி பொடிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இதை நல்லா ஆற வச்சிடணும். நம்ம கைப்பொருக்கும் சூடு வரணும். அப்படியே இருக்கட்டும், நல்லா ஆற வச்சிருவோம். மூடி வச்சுருங்க. பாத்திரம் வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி மூடி வச்சுருங்க. பாருங்கள், இப்போது ஒரு 10 நிமிஷம் கழிஞ்ச உடனே எடுத்து பார்த்தா லேசான சூடு இருக்குது. ஒரு நிமிஷம் நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. அப்படின்னா தான் சாஃப்டாக வரும் அந்த கொழுக்கட்டை. பாருங்கள், இப்போ நான் அந்த வாழை இலையில் வைக்க போகிறேன். வாழை இலையை தீயில காணிச்சி நல்லா கழுவி வச்சுக்கிடுங்க. அப்படின்னா தான் நல்லா மடக்கிறதுக்கு செம்மையாக வரும். பாருங்கள், இப்படியே எல்லா இலையும் செய்து வச்சுக்கிடுங்க. பூவரசு இலையிலையும் வச்சுக்கலாம்.
கொழுக்கட்டையில் இருந்தால் கொழுக்கட்டையில் வச்சுக்கலாம். பாருங்கள், நான் வாழை இலையிலையும் கொழுக்கட்டை இலையிலும் வைக்கிறேன். பாருங்கள், இப்படி வச்சு உங்களுக்கு என்ன ஷேப்பில் வைக்கணுமோ அதே அளவில் வைங்க. வச்சு இப்படி மடித்து நம்ம தீயில வாட்டி எடுத்தால் தான் இப்படி மடக்குக்கு வரும். பாருங்கள், இப்படியே வச்சுருங்க. உங்களுக்கு என்ன ஷேப்பில் வைக்கணுமோ அதே ஷேப்பில் வைங்க. நம்ம கூம்பு கணக்காக செய்தும் வைக்கலாம். பாருங்கள், நான் செய்து காட்டுவேன். பாருங்கள், நம்ம இந்த தீயில வாட்டினால தான் நம்ம மடக்கு போல் அது மடங்கும். பாருங்கள், இப்படி நம்ம கூம்பு வடிவாக செய்து அதுக்குள்ளேயும் வைக்கலாம். இதில் கொஞ்சம் மாவு கொஞ்சம் இலக்காமல் இருந்தாலும் பரவாயில்ல. இப்படி ஒரு குச்சி இருந்தோன்னா அதை குத்தி விட்டுருங்க, அப்படியே இருக்கும், பிரிஞ்சு வராமல் இருக்கும். பாருங்கள், நான் இப்போ இந்த இலையிலையும் வைக்கேன் கொழுக்கட்டையில். பாருங்கள், இதையும் வச்சு அப்படியே வச்சு அதையும் நம்ம பொருத்தி அதுலேயும் ஒரு குச்சி வச்சு குத்தி விட்டால் போதும், வெளியே வராமல் இருக்கும். பாருங்கள், கொஞ்சம் மாவு கொஞ்சம் கெட்டியாயிட்டு இது இங்கே கொஞ்சம் இலக்கமாக வச்சுக்கிடுங்க, அப்புறம் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், அப்படியே வச்சு நம்ம இப்போ இட்லி பானையில் தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்குது. நம்ம இப்போ இதை எடுத்து இட்லி தட்டில் அடுக்கி வச்சிடலாம். அடுத்த தட்டுலேயும் எல்லாம் அடுக்கி வச்சாச்சு. இப்போ நம்ம இட்லி பானையில் வச்சிடலாம். தண்ணி நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்த பிறகு நம்ம ஒவ்வொரு தட்டாக வச்சிடலாம். பாருங்கள், வச்சாச்சு. இது ஒரு 15 நிமிஷம் நல்லா வேகணும். அப்படின்னா தான் நல்லா வாசனையாக இருக்கும். பாருங்கள், 15 நிமிஷம் கழிச்சு நல்லா வெந்திருக்கு. பாருங்கள், நல்ல வாழை இலையும் நல்ல இந்த ஏலக்காய் இப்போவுமே நல்ல வாசனையாக இருக்குது. எல்லாமே வெளியே எடுத்து வச்சிடுங்க. கொஞ்சம் ஆறுன பிறகு பிரித்து எடுங்க. பாருங்கள், நல்லா வாசனை, இலை வாசனை நல்லா இருக்குது. பாருங்கள், இன்னும் சூடு இருக்க தான் செய்யுது. பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா பளபளன்னு இருக்குது. நல்லா சூடாக இருக்குது. நல்லா ஆவி பறக்கு. பாருங்கள், இவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இதில் வாயில் வச்ச உடனே கரையும். ஏன்னா அவல் நம்ம வச்சுருக்கோம், அதனால். பாருங்கள், இதையும் பிரித்து காணிக்கும். பாருங்கள், நல்லா சாஃப்டான டேஸ்டியான அவல் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இதுலேயும் ஒன்று பிச்சு காணிக்கும். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இன்னும் சூடாக ஆறலை. நீங்கள் கொஞ்சம் ஆறின பிறகு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.